ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று மே பதினாறு வெள்ளிக்கிழமை சுக துக்கங்கள் என்ற தலைப்பில் நாம் இன்று தியானிக்க இருக்கிறோம். சுகமும் துக்கமும் கலந்ததுதான் உலகம், வாழ்க்கை. பொதுவாக மக்கள் வைக்கும் குற்றச்சாட்டு என்னவென்றால், தீயவன் சகல செல்வங்களிடம் வசதியாக வாழ்கிறான், அதே சமயம் நல்லவன் சோத்துக்கு இல்லாமல் வறுமையில் வாடி சாகிறான் என்பதாகும். ஒருவர் இந்த வாழ்க்கையில் சகல செல்வங்களுடன் வாழ்வதற்கு அவர் பூர்வ ஜென்மத்தில் நல்லறம் புரிந்திருந்தால் இப்பொழுது அதன் பயனை அறுவடை செய்வார்கள். தற்பொழுது ஆற்றும் கர்மங்கள் ஆகாமிய கர்மங்கள் பின்னாளில் பயன் கொடுக்கலாம். எப்போது பயன் கொடுக்கும், எந்த சூழலில் பயன் கொடுக்கும் என்பதெல்லாம் இறைவன் கருணையால் திரோதனமாக வைக்கப்பட்டுள்ளது. அது நல்லதற்கே. நம் சிறுமதிக்கு கர்ம தத்துவம் புரிந்தால் விளைவுகள் விபரீதமாக இருக்கும். எனவே இறைவன் அதை மறைத்து வைத்துள்ளான். வினை, வினை பயன், வினை பயன் தரும் காலம் எல்லாம் காலத்தை வென்ற கடவுள் கட்டுப்பாட்டில் உள்ளது. பூமியில் விதை விதைக்கப்பட்டாலும் தக்க காலத்தில் தக்க சூழ்நிலை இருந்தால்தான் அது முளைக்கும். அதுபோல ஒருவர் ஆற்றும் வினை நிச்சயம் ஒரு நாள் பயன் தரும். எந்த சூழலில் வினை ஆற்றியவருக்கும் உலகிற்கும் அந்த வினை அதிகபட்ச பலன் தருமோ அப்போது அது பயன் விளைவிக்கும். தனி மனிதன் தன்னை முன்னிலைப்படுத்தி சிந்திப்பான், இறைவன் உலகை முன்னிலைப்படுத்தி கூத்தாட்டுவான். அப்போது அந்த கூத்தில் தனி மனிதன் தானாக ஆடுவான். தனி மனிதனையும் உலகையும் இணைப்பவன் இறைவன். தனி மனிதன் பிரம்மாண்டமான அண்டத்தில் ஒரு சிறு பிண்டம். அண்டத்தை இயக்கும் இயக்குனரே தனி மனித பிண்டத்தையும் இயக்கும் இயக்குனர் ஆவார். தனி மனிதன் ஏதோ தான் ஒரு தனி உலகத்தில் இருப்பதாகவும் தனக்காக காரியங்கள் ஆற்றுவதாகவும் நினைத்து கொள்ள கொள்கிறான். இது அவனுடைய நினைப்பு மாத்திரம். அதற்கு அவனுக்கு சுதந்திரம் உள்ளது. உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று விவிலியத்தில் ஒரு வாசகம் உள்ளது. சுகம் துக்கம் இரண்டும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள். நாணயத்திற்கு ஒரு பக்கமே உள்ளது என்று வாதிடுவது அறியாமையின் உச்சம். எல்லாமே இயக்கத்தில் உள்ளன. எல்லாமே தற்காலிகமானவைகள், மாறிக்கொண்டே இருக்கின்றன. சுக துக்கங்களும் மாறிக்கொண்டே உள்ளன. இதில் எது நிரந்தரம்? நொடிக்கு நொடி மாறிக்கொண்டே இருக்கும் உலகில் மாறாத தன்மை உள்ள வஸ்து எது என்று தேட வேண்டும். நீயே என்றும் மாறாத வஸ்து. மாறும் உலகம் சத்தியமல்ல. மாறாத ஆத்மஸ்வரூபமான நீயே மாறாத சத்தியம்.
மாறும் உலகிற்கு மாறாத அழியாத ஆதி அந்தமில்லாத நீயே சாட்சி. சுகமோ துக்கமோ அவைகள் மேகங்கள் போல் வந்து போகும். நீ வந்து போகும் மேகங்கள் அல்ல, என்றும் ஒளிமங்காத கதிரவன். சுக துக்கங்களை பற்றி கொள்ளக்கூடாது. பற்றுதல்தான் துக்கம், பற்றை விடல் சுகம். பொருள்களில் இல்லை சுகமும் துக்கமும். பொருள்களை பற்றி கொள்வதால் வருவது துக்கம். நம் ஆதி இயல்பு சச்சிதானந்த சொரூபம். நம் சொரூபமே ஆனந்தம் என்ற உண்மையை மறந்து உலகப் பொருள்களில் சுகம் இருக்க இருப்பதாக எண்ணி அவற்றை பற்றினால் விளைவது துக்கம். வள்ளுவ பெருந்தகை பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு என்று விளம்புகிறார். நம் பற்றுகள் நீங்க வேண்டுமென்றால் உலகை படைத்த இறைவனின் பற்றற்ற திருவடிகளை பற்றி கொள்ள வேண்டும். அப்போது இருமை அகன்று சுகமோ துக்கமோ அவற்றை சமமாக பாவிக்கும் பக்குவம் நமக்கு வரும். அப்போதுதான் அமைதியாக வாழ முடியும். எப்போதும் இரவும் பகலும் இருப்பதுதான் இயற்கை. அதுபோல சுகமும் சுகமும் துக்கமும் சம்பவிப்பதுதான் வாழ்க்கை. தாமரை தண்ணீரில் இருந்தாலும் சேறும் தண்ணீரும் ஒட்டாமல் இருப்பது போல் நாமும் சுக துக்கங்களுக்கு மத்தியில் ஒட்டாமல் வாழ பழகுவதே யதார்த்தமான நம் இயல்பான வாழ்க்கை. சுகக்கடல் பொங்க சொல்வுணர்வு அடங்க சும்மா பொருந்திடங்க அருணாச்சலா என்று பகவான் அருணாச்சல அட்சரமணமாலையில் பாடுகிறார். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.